Taste Daily. Taste the Daily.
Cuddalore வடக்கு மாவட்டம் அண்ணா கிராமம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் பேரறிஞர் அண்ணா 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் எஸ் நெல்லித்தோப்பு புதுப்பாலம் அருகே நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கடலூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான MC Sampath பொதுக்கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். தலைமை கழக பேச்சாளர்கள் மணவை மாறன், மாத்தூர் சேகர் ஆகியோரை தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய MC Sampath, விடியா திமுக ஆட்சியில் அமைச்சர் சிறைக்கு செல்வதும் வேறு சில அமைச்சர்கள் வழக்கில் இருப்பதும் என்பதை விட வேறு ஒரு வெட்கக்கேடு இருக்க முடியாது என்றும் சாடினார். ஒட்டுமொத்தமாக மக்கள் விரோத ஆட்சிதான் திறனற்ற திமுக ஆட்சி என்றும் தெரிவித்தார். இதில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நத்தம் கோபு என்ற ரகுமான், அண்ணா கிராமம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தமிழ்செல்வன், ஒன்றிய கழக துணை செயலாளர் சண்முகம், கழக மீனவரணி இணை செயலாளர் தங்கமணி, கழக அம்மா பேரவை துணை செயலாளர் ஆறுமுகம், மாவட்ட பொருளாளர் ஜானகிராமன், மாவட்ட கழக அவைத்தலைவர் சேவல்குமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கனகராஜ், மாவட்ட விவசாய அணி செயலாளர் கலையரசன், இளைஞரணி செயலாளர் ஸ்ரீநாத், ஒன்றிய செயலாளர்கள் ராமசாமி, நாகபூஷணம் சிவா, பண்ருட்டி நகர செயலாளர் தாடிமுருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு அமைச்சரவையில் இருக்கும்போது ஒரு அமைச்சர் வந்து உள்ள பிடிச்சி போடுறாங்கன்னா இதை விட ஒரு வெட்கக்கேடு இந்த ஆட்சிக்கு தேவையில்லை. ஒரு அமைச்சரவையில் இருக்கும்போது விஜிலன்ஸ் ஆக்ட், சொத்து குவிப்பு வழக்கு, அந்த வழக்கு, ஏமாற்ற வழக்குல போட்டு ஒரு அமைச்சரை உள்ள பிடிச்சி போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆட்சி நடத்துறாங்கன்னா மிக கேவலமான நிலைமை. ஸ்டாலினுக்கு இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. புரியல. 2 அமைச்சர் பேர்ல கேஸ் இருக்கு, இன்னும் 2 அமைச்சர் பேர்ல அனிதா ராதாகிருஷ்ணன் பேர்ல கேஸ் இருக்கு, இன்னும் 2 அமைச்சர் பேர்ல கேஸ் வரப்போகுது. இந்த சூழ்நிலை இந்த ஆட்சிக்கு தேவைதானா?
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சோமங்கலம் பேருந்து நிலையம் அருகே பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட கழகம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் முன்னாள் எம்எல்ஏ தலைமையிலும் மாவட்ட செயலாளர் we. Somasundaram முன்னிலையிலும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தலைமை கழக பேச்சாளர் பன்முகை சுந்தரம், நடிகை செல்வி டி எமி ஆகியோரை தொடர்ந்து சிறப்புரையாற்றிய அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான TKM Chinnaiya, அண்ணா வளர்த்து 4 பிள்ளைகளில் ஒருவரை கூட அழைத்து வந்து கட்சி பதவியையோ எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஆக்கவில்லை என்றார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலஜாபாத் ப. கணேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் NT Sundar, Ponthur Senthilrajan, பொதுக்குழு உறுப்பினர் ராஜமாணிக்கம், ஒன்றிய பேரவை செயலாளர் கோபால்ராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் நல்லூர் பிரகாஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் இன்னைக்கு உதயநிதி. என்ன ஒரு அநியாய அக்கிரமம்னா, இந்த திமுகவுக்காக ஜெயிலுக்கு போனாரா? ஒரு 4 படம் நடிச்சார். ஒரு 4 படம் நடிச்சு நடிகைகளோட கும்மாளம் போட்டது மட்டும்தான் அவருடைய சாதனையை தவிர வேற எந்த சாதனையும் உதயநிதி பண்ணல.